தங்கப்பிள்ளையே, இன்று ஒருவரை உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு துரோகியை அடையாளம் காட்ட வேண்டுமென்றுதான் வந்திருக்கின்றேன். இனி துரோகி என்றும் சொல்ல முடியாது, எதிரி என்று சொல்லலாம். என்றால் உடனிருந்து உனக்கு நம்பிக்கையை கொடுத்த ஒரு உறவு. இவர் ஒரு பெண் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த கருப்பண்ண சாமி எந்த ஒரு காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் எதையும் சொல்ல மாட்டேன் என்று என் குழந்தை உனக்கு தெரியும் அல்லவா? பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் செவி கொடுத்து கேட்டு நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் கூட இருந்து கொண்டு உனக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை செய்பவர்களை நீ அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, நீ சுற்றி இருப்பவர்கள் நம்மோடு இருந்து கொண்டு நமக்கு நல்லதுதான் செய்வார்கள் என்று நீ நினைப்பது மிக பெரிய தவறு அல்லவா? நீ உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்போதும் உன்னை தேடி வந்து நன்மைகளை செய்வார்கள் என்று நீ கனவிலும் கனவு கண்டு விடாதே அல்லவா? ஒரு கெடுதலை உனக்கு செய்ய வேண்டும் என்றால் இவர்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் ஓடோடி வந்து விடுவார்கள். உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டுமென்றால் நிச்சயமாக உன் அருகில் இருந்தால் கூட அவர்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இந்த கருப்பண்ண சொல்லும் வார்த்தைகளை நீ மனதில் பதித்து கொண்டு என் பிள்ளை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும் அல்லவா? என் தங்கப்பிள்ளையே, உனக்கு மேலும் மேலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது நீ அறிய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் தான் ஆக குழம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். நம்மை சுற்றி இருப்பவர்களையும் நம்மை நம்பி ஏமாந்து போய்விட்டோமே என்று நீயாக நினைத்தாலும் மீண்டும் மீண்டும் அதே தவறைத்தான் நீ நம்பி ஏமாந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த பெண் சாதுரியமாக உன் வாழ்க்கையில் ஒரு காயை நகர்த்தி கொண்டிருக்கிறாள். இவளை ஒருபோதும் நீ இன்னும் அறிந்திருக்கவில்லை. இது போன்ற ஒரு விஷயத்தை இவர் நமக்கு செய்கிறார்கள் என்றால் நீ கனவில் கூட நினைத்ததில்லை. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி எதையும் சுற்றி வளைக்க விரும்பவில்லை. நேரடியாக விஷயத்திற்கு வந்து விடுகின்றேன். இந்த பெண் யார்? இவள் என்ன செய்கிறாள்? இவளால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாகவே உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன்.
என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்கு வருகை புரிந்த ஒரு பெண், அதாவது இந்த பெண்ணானவள் உன்னுடைய குடும்பத்தோடு இரத்த சம்பந்த தொடர்புடையவள் கிடையாது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை திருமணம் செய்து கொண்டு உன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக இந்த பெண் ஆரம்பத்தில் உனக்கு இந்த பெண்ணுக்கும் இடையில் இருந்த நெருக்கமும் பழக்கமும் அந்த அளவிற்கு அந்யோன்யமாக இருந்து கொண்டிருந்தது. இருவருக்கிருவர் எந்த அளவிற்கு அன்பினை வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அன்பினை வெளிப்படுத்தி கொண்டிருந்த நேரம் இவர்களுக்கு திருமணமும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர்களால் தான் நடத்தி வைக்கப்பட்டது. அவர்கள் சரியான துணை தேடி தேடி அலைந்து கடைசியில் இந்த உறவை அவர்களோடு சேர்த்து வைத்தார்கள். அவர்களின் வாழ்க்கையும் நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த பெண் செய்த காரியம் உன் குடும்பத்திற்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் இடையில் இருக்கின்ற உறவை முறித்துவிட்டு, அதாவது உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் செய்கின்ற நன்மைகள் எதுவும் இந்த பெண்ணிற்கு பிடிக்கவில்லை. எப்படி திருமணமான பிறகு கூட இவர்கள் தொடர்கிறார்கள் என்று சொல்லி அதை தடுத்து நிறுத்த நேரடியாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிட முடியாதல்லவா? அதனை தான் உன் குடும்பத்தில் இருப்பவரிடத்தில் தெரிவித்தால் அவர்கள் அவர்களுக்கு எதிராக மாறிவிடுகிறார்கள் அல்லவா? அதனால் எந்த விஷயத்தையும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் நேரடியாக உன்னுடைய குடும்பத்தை தாக்குவதை இவள் தன்னுடைய ஆயுதத்தை கையில் எடுத்து விட்டாள். இந்த பெண் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் உன் குடும்பத்தில் இருக்கின்றவரின் மனதை ரணமாக்கி விட்டது. இனிமேல் தான் அவர்களுக்கு இல்லத்தில் செல்லவே கூடாது என்கின்ற மனநிலைக்கு தள்ளிவிட்டது. ஆனால் அவளை தவிர மற்றவர்கள் எல்லோருமே அன்போடுதான் உன்னிடத்தில் இருந்தார்கள். இருந்தாலும் இவர்களுடைய நடவடிக்கைகளைக் கண்டு நீ காட்டிய வெறுப்பானது அவர்களுக்கு உன் மீது சற்று வேதனை ஏற்படுத்திவிட்டது. இப்போது உன் குடும்பத்தில் இருக்கும் அவர்களுக்கும் இடையே பிரிவினை உண்டாக்கி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் குடும்பம் பிரிந்து விட்டது, இவர்கள் யாரும் உன் போல் இல்லை என்று நினைத்து கூட அந்த பெண் இன்னும் விடவில்லை. இனி எதிர்காலத்திலும் இந்த உறவானது தொடர்ந்து விடக்கூடாது, இந்த உறவு மீண்டும் இருந்து விடக்கூடாது என்பதற்காக எத்தனை எத்தனை பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்க முடியும் அத்தனை பிரச்சனைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். முன்பு உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் மனதை காயப்படுத்தின இந்த பெண் இப்போது அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவரின் மனதையும் அப்படியே தேய்த்து கரைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் சொல்வதுதான் உண்மை என்று அவர்கள் நம்புகின்ற அளவிற்கு நிச்சயமாக எல்லா விஷயங்களும் அவர்களின் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை ஒவ்வொன்றுவரையும் பற்றி தவறான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த விஷயத்திலும் ஒரு துளி அளவு கூட நல்ல விஷயமாக சொன்னது கிடையாது. எல்லாம் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் இப்படி மோசமானவர்களா என்று கேட்கும்படியாக இவர்கள் அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அவரிடத்தில் சொல்லும் போது அவர்களுக்கு உன் மீது இருந்த கொஞ்ச நஞ்சம் இருந்த அன்பு கூட இப்போது இல்லாமல் போய்விட்டது. இதை இன்னும் தொடரத்தான் செய்கிறார்கள். ஏனென்றால் அந்த பெண்ணுடைய எண்ணமானது அத்தனை மோசமாக இருக்கின்றது. அவள் மட்டுமல்ல, அவள் குடும்பத்தில் உடன் பிறந்தவனுடைய எண்ணங்களும் அப்படிதான் இருந்து கொண்டிருக்கின்றது. யாரும் வந்து தன்னுடைய பிறந்த சகோதரியை வேலை வாங்கிவிடக் கூடாது, யாரும் வந்து இவர்களை காயப்படுத்திவிடக் கூடாது என்பதுதான் இவர்கள் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, இந்த பெண் வெளியில் எங்கு பார்த்தாலும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்தத்தான் நினைக்கிறார்கள். நமக்காக பேச விரும்பாத போது வந்து எதற்காக நம்மிடத்தில் பேசுகிறார்கள் என்பது போன்ற ஒரு மிகப்பெரிய தோரணையில்தான் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். உனக்கே சில நேரங்களில் எதற்காக இந்த பெண்ணிடத்தில் இறங்கி செல்ல வேண்டும் என்ற எண்ணமானது தோன்றும். ஆனால் என்ன செய்வது எது செய்வது என்று தெரியாமல் நாம் இந்த வாழ்க்கையில் இவரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதே தெரியாமல் காலத்தை கடந்து கொண்டிருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் இவர்கள் தன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அல்லவா என்று நாமாக நினைத்தாலும் கூட இவர்களை இப்படியே விட்டுவிட முடியுமா? காலம் முழுவதும் இந்த உறவு தொடர வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோருமே இவர்களை கண்டு கொள்ளாத போது என் பிள்ளை இவர்கள் உன் மீது அன்பும் இரக்கமும் பாசமும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆரம்பத்தில் எந்த அளவிற்கு பழகினார்கள், எந்த அளவிற்கு அன்பினை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்கள் என்பதெல்லாம் உன் நினைவுக்கு வரத்தான் செய்கின்றது. என் பிள்ளையே, இந்த பெண் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் நீயும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த பெண் மறைமுகமாக இருந்து கொண்டு மிகவும் சாதுரியமாக இப்படிப்பட்ட வேலைகளை செய்துவிட்டால் இன்னும் அவர்களை உன் குடும்பத்திடம் நெருங்கிவிட அளவிற்கு சகுனி வேலைகளையும் சரியாக செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இனிமேல் என்ன செய்ய முடியும்? அவர்களது சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டுமே என்றுதான் என் பிள்ளை நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? அவர்களுடைய எண்ணமானது சரியாக இருக்கட்டும், அவள் குடும்பத்திலேயாவது அவர்கள் நல்லபடியாக வழி நடத்தட்டும் என்று சொல்லி நீ ஒதுங்குவதுதான் இதற்கு ஒரே தீர்வு என்று நீயும் இப்போது ஒதுங்கி வாழத் தொடங்கிவிட்டாய். என் குழந்தையே, இதில் நேரடியாகத்தானே எல்லாம் நடக்கின்றது. இதில் மறைமுகமாக என்று சொல்வதற்கு எங்கே இடம் இருக்கிறது என்று என்னிடத்தில் நீ கேட்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, இதில் நடக்கின்ற உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? என் அன்பு பிள்ளையே, இந்த பெண் இந்த காரியத்தை செய்கின்ற போதெல்லாம் உன்னிடத்தில் அத்தனையும் சிரித்து சிரித்து இனிக்க இனிக்க பேசி கொண்டிருந்தாள். உனக்கு கடைசியாக கிடைத்தால்தான் இவர்களின் உண்மையான குணம் தெரிந்தே தவிர ஆரம்பத்தில் இவர்கள் பிரச்சனைகளை பற்றி நீயாக யோசிக்கும் போது இவர்களின் எண்ணங்கள் என்னவென்று உனக்கு புரியவே இல்லை. இப்படிதான் பலரும் இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் எல்லோரையும் அவ்வளவு எளிதாக நீ நம்பிவிடாதே. இதைதான் உன் அப்பன் நான் உனக்கு தெளிவாக சொல்கிறேன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ண சாமியின் வார்த்தைகள் என்றும் உன் மனதிற்குள் நிற்க வேண்டும். இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் என்றும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடிக்கு முன்னேற்றத்தில் அழைத்து செல்லும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நமக்கு இவர்கள்தான் மிகப்பெரிய உறவாக இருப்பார்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் கைவிட்டு சென்று விட்டார்கள். யாரும் நமக்கு இல்லை என்று எப்போதும் நினைக்கின்றோமோ அப்படிப்பட்ட இடத்தில்தான் சில நல்ல உறவுகளும் உன்னை பின்தொடர்ந்து வரும். அதனால் நீ நம்பிக்கொண்டிருக்க கூடிய போலியான உறவுகளை எல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து விலகி வைத்துவிடு. நல்ல உறவுகளை எல்லாம் நீ எப்போதும் உன்னோடு வைத்திருக்க வேண்டும். உனக்கான நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். இந்த கருப்பண்ண சாமியின் வார்த்தைகள் உன் வாழ்க்கைக்கு எப்போதும் பொருந்தும். என் பிள்ளையே, இந்த வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நேரம் உன் கண்கள் கலங்கிதான் போவாய். ஏனென்றால் சொந்த பந்தம் என்பதெல்லாம் இப்போது பணத்தை மட்டுமே தான் சம்பாதித்து கொண்டு ஒருவரை ஒருவர் தேடி வருகிறது. பணம் இல்லாத உறவுகளை இங்கு யாரும் திரும்பி கூட பார்க்க இல்லை. அதே நேரத்தில் ஒருவரிடத்தில் பணம் நல்ல வசதியும் வாய்ப்புகளும் இருந்தால் அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதும் பணம் இல்லாதவர்களை தரையில் போட்டு மிதிப்பதும் இவர்களின் வேலையாக மாறிவிட்டது. இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை எதை கண்டும் வருத்தப்படாமல், எந்த சூழ்நிலையை கண்டும் நீ வேதனைப்படாமல், உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் காரணமாக இருந்த இவர்களை நீ ஒதுக்கி வைக்க வேண்டும். இவர்கள் யார் உன்னை ஒதுக்குவதற்கு? இவர்கள் யார் உன்னை வேண்டாம் என்று சொல்வதற்கு? இவர்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இவர்களுக்கு யார் அந்த தகுதியை கொடுத்தது என்பதையும் புரிந்து கொண்டு நீயாக இவர்களை விட்டு விலகிவிட வேண்டும்.
என் அன்பு பிள்ளையே, இப்படிப்பட்ட தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகிவிட்டார்கள் என்று நினைத்து நீ எப்போதும் சந்தோஷப்படு. உன்னை என்றும் தேடி வருகின்ற நல்ல உறவுகள்தான் உனக்காக உண்மையான உறவு என்பதையும் நீ எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்த இவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனை ஒன்று கிடைக்கத்தான் போகின்றது. அதுவரையிலும் நீ பொறுமையோடு உன்னுடைய வேலையும் உன்னுடைய அத்தனை முயற்சியும் நீ கவனமாக இருந்து நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நேரம் குறைவாக இருக்கிறது என்று எந்த ஒரு முயற்சியும் எந்த ஒரு செயலையும் நீ தொடங்காமல் விட்டு விடாதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ முன்னேறுவதற்கான நாள் மிக விரைவிலே வரத்தான் போகின்றது. அதற்கான அத்தனை விஷயங்களையும் இந்த கருப்பண்ண சாமி நானே உனக்கு ஏற்பாடு செய்து கொடுக்க போகிறேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.